Welcome back to TNPSC MATHS. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது நம்மளுடைய TNPSC MATHS YouTube channel மூலயமா 2025க்கான TN-TET அதில் பேப்பர் 2க்கான மேக்ஸ் பேட்ச் தான் இங்கே நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ பேட்ச் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நல்லா தெளிவாக நீங்கள் கவனிங்க. நான் ஷெடியூல் என்ன கொடுத்துருக்கேன், நம்ம பேட்சோட சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத கிளியராக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக பேட்சில் ஜாயின் பண்ணலாம். பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணுங்கிற டீட்டெயில்ஸும் அடுத்தடுத்து நான் கிளியராக சொல்லுவேன். ஸோ இங்கே சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை நல்லா தெளிவாக கவனிங்க. இதில் மெயினாக நான் மேக்ஸுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன் அப்படின்னா மற்ற சப்ஜெக்ட் எல்லாமே தியரிட்டிக்கல் கான்செப்ட். ஸோ நம்ம ஒன்ஸ் எந்த வித கைடன்ஸும் இல்லாமல் ஸ்டாண்டர்ட் வைஸாக படிக்கணுமா, ஸோ நம்ம களத்தில் இறங்கி ஒன் வேணான்னு படித்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதில் உள்ள இன்ஃபர்மேஷனை ஓனாகவே தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் மேக்ஸ் தான் நம்ம நிறையா ஷார்ட்கட் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, டைம் சேவ் பண்ணுறதுக்கு வேறு ட்ரிக்ஸ் நிறையா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஸோ ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ் கண்டிப்பாக மேக்ஸுக்கு தேவை. அதனால தான் நான் மெயினாக மேக்ஸுக்குன்ட்டு உங்களுக்கு ஒரு தனி பேட்சுங்கிறதே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சைட் பை சைடாக உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்காக நான் சயின்ஸில் ஒரு சில வீடியோஸாக இருக்கட்டும், ஆர் ஒரு சில ஒன்லைனராக, ஆர் ஏதாவது ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷனுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் சைட் பை சைடாக சயின்ஸ்க்கு நான் கொடுப்பேன். ஆனால் மெயினாக மேக்ஸ்க்கு ஒரு ஃபுல் கைடன்ஸ் நான் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். ஓகேவா? ரைட். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான் நான் மேக்ஸ் பேட்ச் நான் கண்டக்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம புக்ஸ் நீங்கள் தமிழ் மீடியம் புக்ஸு 6th 10th வரைக்கும் உங்கள்கிட்ட புக்கு சோர்ஸ், சமச்சீர் புக் சோர்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட பேட்ச் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ரைட். இப்போது நம்மளோட பேட்சோட சிறப்பு அம்சங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஆல்ரெடி TNPSC MATHS அதில் குரூப் 2 எழுதினவங்களும் சரி, சாரி குரூப் 4 எழுதினவங்களும் சரி, இப்போ குரூப் 2 பேட்சும் போயிட்டு இருக்கு. ஸோ அது சம்மந்தமான ஒர்க்கும் இன்னும் அடுத்தடுத்து நான் நிறையா தீவிரப்படுத்த போகிறேன். ஸோ நிறையா வீடியோஸ் இன்னும் அடுத்தடுத்து கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ நான் இந்த 1 மந்த்து இந்த குரூப் 2க்கானதும் இன்னும் நிறையா ப்ராக்டிஸ் கொடுப்பேன். அதே போல் இப்போ டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஜஸ்ட் ஒரு 10 வீக்ஸ், ஓகே, மொத்தம் வந்து 9 வீக்ஸ் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். இடையில ஒரே ஒரு வாரம் உங்களுக்கு ரிவிஷன் இருக்கும். அது என்ன ரீசன் அப்படிங்கிறது ஷெடியூலில் பார்க்கும்போது கிளியராக புரியும். இந்த 9 வாரங்களை, அதாவது 10 வாரங்களை நீங்கள் முழு நம்பிக்கையோடு பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் TET எக்ஸாம் கிளியர் ஆயிருவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு தகுதி உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேவா? ரைட். இப்போ சிறப்பு அம்சங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம புதிய சமச்சீர் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் நம்ம வகுப்புகள் கொடுக்குறோம். ஸ்டாண்டர்ட் பேஸில் தான் கிளாஸ் நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ மேக்ஸ்ன்னு எடுத்துட்டோம் அப்படின்னாவே டாபிக்ஸ் இருக்கும். அது டாபிக்ஸ் சிக்ஸ்த்தில் கவர் ஆகிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதே டாபிக் எயித்தில் இருக்கலாம், நைன்த்தில் இருக்கலாம், இந்த மாதிரி கலந்து இருக்கும். ஸோ டாபிக்ஸ் அங்கங்கே இருந்தாலும் நம்ம ப்ராப்பராக ஸ்டாண்டர்ட் வைஸ் தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். இதை கிளியராக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு ஆங்கிளில் நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம போகணும். அப்போது ஸ்டாண்டர்ட் பேஸ், ஏன்னா எல்லா யூனிட்டுமே நம்ம கரெக்டாக ஆர்டர் வைஸாக நம்ம முடிக்கும்போது நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். பரவாயில்ல, நம்ம சிக்ஸ்த்து முடிச்சிட்டோம், அடுத்தது நம்ம செவன்த்து வரோம், அடுத்து எயித்து வரோம். அப்போ நம்ம தேவையான நேரத்தில் ரிவிஷன் பண்ணிக்கணும், அடுத்தடுத்த லெசனை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து கணித தலைப்புகளிலும் TET தேர்வுக்கு தேவையான தகவல் வழங்கப்படும். ஓகே, ஸோ ஏன்னா அது இப்போ ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் அப்படின்னா அந்த சிக்ஸ்த்து ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி எளிமையாக புரிய வைக்கணுமோ அதுக்கு நிறையா விளக்கங்கள் கொடுத்துருப்பாங்க. பட் அது எல்லாமே நம்ம பார்க்கணும் அவசியம் இல்லை. TET எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தேவையோ, இது வந்து TET எக்ஸாமுக்கு மட்டும் யூஸ் ஆகாது. நம்ம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் ஆகிறவங்களும் நீங்கள் ஸ்டாண்டர்ட் வைஸ் உள்ள இன்ஃபர்மேஷனை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த டெட்டு கான்செப்டில் வரக்கூடிய ஸ்டாண்டர்ட் வைஸாக பார்க்கக்கூடிய இந்த ஒரு பேட்சில் நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்கள் ஒன்ஸ் நல்லா தெளிவாக ஸ்டாண்டர்ட் வைஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறது உங்களுக்கு TET எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும், டிஎன்பிஎஸ்சிக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? இப்போ நம்ம டெட்டில் இந்த கேட்டகரியில் நம்ம பார்க்குறோம். சிக்ஸ்த்துலேருந்து 10th வரை உள்ள அனைத்து கணித தலைப்புகளுமே TET தேர்வுக்கு தேவையான தகவல்கள் நம்ம ஒன் பை ஒன்னாக வீடியோஸாக அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அடுத்தது பாருங்க, ரொம்ப முக்கியமானது TET முந்தைய வினாத்தாள் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ ஷார்ட்கட் ஒன்று வழங்கப்படும். ஓகே, ஸோ மொதல் விஷயம் நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி TET ஓல்டு கொஸ்டினில் என்ன மாதிரி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அனலைஸ் இருக்கணும். ஒரு ஓவரலான அனலைஸ் இருந்தால் தான் நம்ம அதுலேருந்து எந்தெந்த ஏரியாவில் கவர் பண்ணியிருக்காங்க, அப்போ நம்ம எந்த ஏரியாவுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம கிளியராக தெரிஞ்சுக்க முடியும். அதை வச்சு நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸாக பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னும் ஒரு ஐடியா கிடைக்கும். எஸ், இப்போ இந்த ஏரியாவில் அதிகமாக கேள்வி கேட்டிருந்தாங்க, அப்போ நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த மாதிரி TNPSC TET old question பார்க்கும்போது தெரியும். அதுலேயும் நான் ஷார்ட்கட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ நம்ம அதையும் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். ஷெட்யூலை பார்க்கும்போது கிளியராக தெரிஞ்சிடும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஸோ இடையில நான் லைவ் கிளாஸ் கூட நான் வருவேன். வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவாக இருக்கட்டும், ஆர் பேசிக்கான இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், எல்லாமே லைவ் மூலயமாவும் கொடுப்பேன். ஸோ லைவ் பார்க்க முடியாதவங்க நீங்கள் ரெக்கார்டட் வீடியோஸ் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம Telegram குரூப் தான் மெயினாக ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அப்போது நான் என்னென்ன கிளாஸ் கொடுக்குறேனோ, லைவ் கொடுக்குறேனோ அது எல்லாமே ப்ராப்பராக அந்த Telegram குரூப்பில் நான் கொடுத்துருவேன். அப்போது நீங்கள் எப்பப்போ டைம் கிடைக்குதோ லைவும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். லைவ் பார்க்க முடியாதவங்க ரெக்கார்டட் வீடியோஸ் பார்த்துக்கலாம். ஆனால் உங்களோட டயத்தை நீங்கள் ஒர்க்கு போயிட்டு இருந்தாலும் சரி, வீட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் டைம் கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். முழுமையாக நம்மளோட வீடியோஸை பயன்படுத்தணும்னு நீங்கள் மனசு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது என்ன டவுட் கேட்டாலும் அடிப்படை கணிதம் முதல் அனைத்து கணித சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிக்கப்படும். ஓகே சார், நீங்கள் என்ன டவுட் கேட்குறீங்களோ அதெல்லாம் அப்பப்போ உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ண ஒரு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை நீங்கள் என்ன சம் டவுட்டோ அதை என்ன ஸ்டெப்பு டவுட்டோ அதை ஆடியோவாகவும் நீங்கள் கொடுக்கலாம். ஆர் அந்த சம்மை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பினாலும் அடுத்தடுத்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஸோ அது ப்ராப்பராக இருக்கும். பேசிக் தெரியாதவங்களுக்கும் அவங்களுக்கும் வீடியோஸ் நான் கொடுப்பேன். அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கில் நம்ம மண்டே டு சாட்டர்டே உங்களுக்கு கிளாஸ் நம்ம கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு மண்டே டு ஃப்ரைடேக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். கொஞ்சம் டாபிக்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா சாட்டர்டே வரைக்கும் போகும். ஆர் கம்மியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரைடேக்குள்ளே முடிஞ்சிடும். அது போக உங்களுக்கு சண்டே டெஸ்ட் நடக்கும். ஓகேவா? இது நடக்கும். அதுக்கடுத்தது பாருங்க, நடத்திய பாடங்களை ரிவிஷன் செய்வதற்கு முக்கியத்துவம் வழங்கப்படும். ஓகே, கண்டிப்பாக நம்ம ரிவிஷன் செஞ்சாகணும். ஸோ ரிவிஷனுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் இவ்வளவு தூரம் ஸ்பெண்ட் பண்ண டைமாக இருக்கட்டும், மணியாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் ஒரு கஷ்டப்பட்டு சூழ்நிலையில் கூட நீங்கள் படிக்கலாம். இது எல்லாத்துக்குமே ஒர்த்து என்ன, வேல்யூ என்ன அப்படின்னா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி படித்ததை அதை சரியான நேரத்தில் ரிவிஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதுவும் உங்களுக்கு ப்ராப்பராக மென்ஷன் பண்ணுவேன். அண்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா TET தேர்வு வரை தொடர்ந்து ரிவிஷன் மூலமாகவும் டெஸ்ட் மூலயமாவும் உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். ஸோ இப்போ இந்த பேட்ச் என்னென்னா TET எக்ஸாம் வரைக்கும் இருக்கும். ப்ராப்பரான ஒரு கைடன்ஸோட நல்லா தெளிவாக உங்களால் படிச்சுக்க முடியும். ஓகேவா? இதான் நம்மளோட சிறப்பம்சம். இதுக்கு அடுத்தது நீங்கள் நம்மளோட ஷெடியூலை அழகாக புரிஞ்சுக்க முடியும். ஒரு வாரத்துக்கானதை கிளியராக புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அடுத்தடுத்து 9 வாரம் என்ன நடக்குங்கிறத கிளியராக புரிஞ்சுக்க முடியும். இப்போ முதல் வாரம் கவனிங்க. ஸோ நான் இந்த லெஃப்ட் சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வார எண்ணு நாளும் கொடுத்துருப்பேன். ஓகே, ஃபஸ்ட்டு வாரம்னா ஃபஸ்ட்டு வாரம் மென்ஷன் பண்ணியிருப்பேன். எந்த நாள்லேருந்து எந்த நாளுங்கிறத நோட் பண்ணியிருப்போம். அதுக்கடுத்து ஸ்டாண்டர்ட், எந்த ஸ்டாண்டர்ட், இப்போ 6th first term, 6th second term, இந்த மாதிரி அந்த டேம் என்ன, ஸ்டாண்டர்ட் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுவேன். 6த்தும் 7த்லாம் வந்து டேம் 1, டேம் 2, டேம் 3ன்னு இருக்கும். 8th 9th 10thலாம் அடுத்தடுத்த யூனிட் தான். அப்போ 8th standard unit 1, unit 2, unit 3 இந்த மாதிரி கொண்டு போவேன். அது கிளியராக புரிஞ்சிடுவீங்க. ஸோ அப்போ அன்னன்னைக்கு வந்துட்டு நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறத கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். முழுமையாக நீங்கள் வீடியோஸை கவனிக்க கவனிக்க, நான் ஆக்சுவலாக வந்து வீடியோவில் என்ன மென்ஷன் பண்ணேன், ஒரு லெசன் எடுத்துட்டேன் அப்படின்னா அதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்னலாம் நம்ம கவனிக்கணும், அதில் தியரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் என்னென்ன, இதெல்லாம் ப்ராப்பராக நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு நான் கண்டிப்பாக ஹைலைட் பண்ணி நான் மென்ஷன் பண்ணுவேன். அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு நோட்ஸ் எடுக்கிறீங்களோ, உங்கள் கைப்பட நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறீங்களோ அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கா இருக்கட்டும் சரி, டெட்டு ப்ரிப்பேர் பண்ணுற யாருக்காக இருந்தாலும் ப்ராப்பராக நீங்கள் நோட்ஸ் எடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதுதான் உங்களை காப்பாற்றும். ஓகே, நீங்கள் இவ்வளோ தூரம் எஃபர்ட் எடுத்ததுக்கு லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் எடுத்த அந்த ஷார்ட் நோட்ஸுங்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அடுத்த லாஸ்ட் காலம் பார்த்தீங்கன்னா டெட் முந்தைய வினாத்தாளோட அந்த தலைப்புங்கிறத மென்ஷன் பண்ணுறோம். இப்போ இதில் நம்ம 6th ஸ்டாண்டர்டில் நிறையா டாபிக்ஸு நிறையா மெத்தட்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். அது ரிலேட்டடாக டெட்டு ஓல்டு கொஸ்டின் என்னென்ன இருந்திருக்கோ அதெல்லாம் அந்த பர்டிகுலர் உங்களுக்கு வீக்கில் நான் கிளாஸ் நான் கொடுப்பேன். அப்போது ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் நீங்கள் பார்த்துருவீங்க. அதே போல் ஓல்டு கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் நீங்கள் ஓவரலாக நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே வருவீங்க, அதுலேயும் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அதுவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ரெண்டையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுமே சூப்பராக ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் நேரம் கிடைக்கும்போது இதுலையும் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் மற்ற சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். அதுவும் மேஜர் சப்ஜெக்ட்டு மேக்ஸ்ன்னு எடுத்துட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக சயின்ஸுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போது சாரி ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். அதில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுற அளவுக்கு ஏதாவது ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு ஷெடியூலோ ஆர் ஃபாஸ்ட் ரிவிஷனோ ஒரு வீடியோ மூலமாக கொடுத்து கூட இந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு கூட நான் சொல்லுவேன். அது ஃபஸ்ட்டு நான் மேக்ஸை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்தது உங்களுக்கு நான் கொடுப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ரைட். இப்போ இதில் புரிஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த வார எண்டில் சண்டே உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். 30 கொஸ்டின் மேக்ஸில் இருந்து, ஏன்னா இதில் டெட் எக்ஸாம் 30 கொஸ்டின் தானே கேட்குறாங்க. அப்போ சாலிடாக உங்களுக்கு 30 கொஸ்டின்ங்கிறது அடுத்தடுத்து நான் கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பார்க்கவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சம்மந்தமான பிடிஎஃப்பும் நம்மளோட குரூப்பில் கொடுத்துருவேன். ஸோ பிடிஎஃப்பும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கான டெஸ்ட்டு முடித்த பின்னாடி அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ டெஸ்ட்டு சம்மந்தமாக என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறத நான் அப்பப்போ நான் சொல்கிறேன். அடுத்தது வாரம் 2ன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுங்கிற மென்ஷன் பண்ணியிருப்பேன், என்னென்ன ஸ்டாண்டர்டு எந்த டேம் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போங்கிறத நோட் பண்ணியிருக்கேன். அண்ட் அந்த வீக்கில் நம்ம இந்த 7th standard பார்க்கலாம். 7th standard தொடர்பாக என்ன மாதிரி டெட் கொஸ்டின் இருந்துச்சோ, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருந்துச்சோ அதை நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ இதுதான். இப்போ அடுத்த வார எண்டில் நம்மளுக்கு எப்பயும் போல் டெஸ்ட் இருக்கும். எந்த ஸ்டாண்டர்ட் நம்ம பார்த்துருந்தோமோ அது ரிலேட்டடாக ஒரு 30 கொஸ்டின் இருக்கும். இந்த 30 கொஸ்டினில், அதாவது உங்களுக்கு டெஸ்ட்டு நான் கண்டக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த 30 கொஸ்டினில் ஓல்டு கொஸ்டினும் இருக்கும். அதாவது PYQ TET PYQ old கொஸ்டினும் இருக்கும். இந்த ஸ்டாண்டர்டில் அது ரிலேட்டடாவோ ஆர் எக்ஸ்ட்ரா தியேட்டிக்கல் பாயிண்டாவோ இந்த மாதிரி எல்லாமே கலந்து இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பார்க்குறதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே போல் தான் உங்களுக்கு டெஸ்ட்டு 3ன்னு இருக்கும். சாரி, வாரம் 3. இதில் என்னென்ன ஸ்டாண்டர்ட் என்னென்னு பார்க்குறோம். 3 வாரத்தில் நம்ம 6th 7th ரெண்டு ஸ்டாண்டர்டுமே நம்ம முடிச்சிருவோம். மொதல் வாரத்தில் மட்டும் நான் 6thவே கம்ப்ளீட்டாக நான் முடிச்சு கொடுத்துருப்பேன். ஓகே, மொதல் வாரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா நான் கம்ப்ளீட்டாக 6thவே நான் முடிச்சு கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேசிக்கான இப்போ 6th 7th 8thன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6th 7thல பேசிக்காக ஒரு சில டாபிக்ஸ் இருக்கும். ஒரு சில டாப்பிக்கில் இது மட்டும்தான் இருக்கும். இப்போ எல்சிஎம் அண்ட் ஹெச்எஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாண்டர்டில் மட்டும் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் தான் நீங்கள் தெளிவாக பார்த்து ஆகணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த ஒரு சில டாப்பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்ஸ் கொடுத்து அடுத்தடுத்தது போக போக மற்ற ஸ்டாண்டர்ட்லாம் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அப்போ பேசிக்கானதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கோ த்ரூ பண்ணிடலாம். ரொம்ப தெளிவாக பார்க்கணும். இப்போ லாபம் நட்டம் அப்படின்னா ஒரு 2 ஸ்டாண்டர்டில் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை நம்ம ஃபாஸ்ட்டாக நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நிறையா ஷார்ட்கட் மூலயமாவும் அவங்களுக்கு நிறையா ட்ரிக்ஸு எக்ஸ்பிளனேஷன் மூலியமாகவும் தெளிவாக நான் சொல்லுவேன். ஸோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 4வது வாரம் மட்டும் கவனிங்க. ஸோ இந்த ஒரு வாரம் நான் ரிவிஷன் கொடுத்துருப்பேன். இந்த 4வது வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீக் 1 2 3 இதில் என்னென்ன நடந்துச்சோ அதுக்கான ஒரு ரிவிஷன் நான் கொடுத்துருவேன். இப்போ நீங்கள் ஃப்ரீயாகவே இருக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/9 இது குரூப் 2 2Aக்கான எக்ஸாம் இருக்கும். ஸோ நிறையா பேர் குரூப் 2 2Aக்கான பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கலாம். அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த 1 வீக் நீங்கள் அதையும் ரிலாக்ஸாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு, ஏன்னா சைட் பை சைடாக டெட்டுக்கும் ப்ரிப்பேர் ஆகலாம், குரூப் 2க்கும் ப்ரிப்பேர் ஆகலாம். ஸோ நீங்கள் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி தான் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. ஸோ அப்போ இந்த 1 வீக் உங்களுக்கு ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி தான். So in case group 2 2A apply பண்ணாதவங்களும் இந்த ரிவிஷனில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் நல்லா டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பார்க்கலாம். இதிலே வந்து உங்களுக்கு ஒரு 30 கொஸ்டின்கிற சாலிடாக நான் கொடுத்துட்டே தான் நான் இருப்பேன். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது முடிஞ்சு அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு எப்பயும் போல் நம்ம டெட்டுக்கானதான். இப்போ 5வது வாரம் பாருங்கள், 8th standard unit 1, unit 2, unit 3 இந்த மாதிரி தான் உங்களுக்கு யூனிட் என்ன அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதில் என்னென்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் கிளியராக நோட் பண்ணியிருப்பேன். சைட் பை சைடாக என்ன நம்ம பார்ப்போம், அந்த பர்டிகுலர் ஸ்டாண்டர்டுக்கான டெட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். இதுதான். ஓகேவா? ஸோ இதேபடி உங்களுக்கு எத்தனை வாரம் கம்ப்ளீட் ஆகும்? மொத்தம் 10 வாரங்களில் இடையில ஒரே ஒரு வாரம் மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கம்ப்ளீட் ரிவிஷன், அதாவது ஒரு வீக் 1, வீக் 2, வீக் 3க்கான ஒரு ரிவிஷன் மட்டும் நம்ம கொடுத்துருவோம். மற்றபடி உங்களுக்கு 10 வாரங்களில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க என்னென்ன நம்ம டாபிக் பார்க்குறோம். காமனாக சண்டே டெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்கலாம். டெஸ்ட்டை முடிஞ்ச பின்னாடி நைட்டு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோங்கிறது உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? இப்போது இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து நம்ம என்ன ரிவிஷன் பண்ண போகிறோம்னு பாருங்கள். கரெக்டாக 9, 11 முடிச்சுட்டு ஒரு 3 மாடல் டெஸ்ட் இருக்கும். ஓவராலாக 6th, 7th, 8th, 9th, 10th எல்லாம் கலந்து ஓவராலாக ஒரு மாடல் டெஸ்ட் இருக்கும். ஒரிஜினல் இப்போ டெட்டு எக்ஸாமில் என்ன இப்படிலாம் டெஸ்ட் பண்ணி என்னென்னலாம் கொஸ்டின் கேட்பாங்களோ அது எல்லாமே கலந்து உங்களுக்கு மாடல் டெஸ்ட்டுங்கிறது இருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். அண்ட் ஒரு 2 நாள் நான் ஃப்ரீயாக விட்டுருவேன். ஓகே, செல்ஃப் ஸ்டடி நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிக்கலாம் நல்லா. இப்போ இங்கே இருக்கிற 10 வாரங்களை நீங்கள் நல்லா பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2 நாள் நீங்கள் தாராளமாக ரிலாக்ஸாக இருக்கலாம். அதை சரியாக 10 வாரங்களை சரியாக பயன்படுத்தாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த எக்ஸாம் நாட்களுமே ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்கோம். நம்ம இன்னும் இன்கம்ப்ளீட்டாக இருக்கோமே, இன்னும் என்னென்ன முடிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பதட்டத்தோடு போகும். ஸோ நீங்கள் அதை என்னோட இந்த பேட்சில் 10 வாரங்களை முழுமையாக பயன்படுத்துங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது உங்களுக்கு நல்லாவே தெரியும், 15/11 எக்ஸாம் பேப்பர் 1க்கான எக்ஸாம் நடக்கும். அதே போல் பேப்பர் 2 16, சாரி 15 மென்ஷன் பண்ணிட்டேன், 16ஆம் தேதி உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ எக்ஸாம் நல்லா எழுதுங்க. Wish you all the best. இதில் இப்போ நல்லா பேட்ச் உங்களுக்கு புரிஞ்சு அப்படின்னா ஃபீஸ் நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்க முடியும். ஃபீஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 500 மட்டும்தான். ஸோ மேஜர் சப்ஜெக்ட் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ங்கிறத உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு கிளாஸ் ஸ்டாண்டர்ட் வைஸாக 6த்துலேருந்து ஆல் டாபிக்மே 6th to 10th எல்லாமே உங்களுக்கு கிளாஸ் கொடுக்குறோம். இந்த கிளாஸ் உங்களுக்கு இதுக்கு மட்டும் இல்லாமல் ஃபர்தராக வரக்கூடிய எக்ஸாமுக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுபோக டெஸ்ட்டு கொஸ்டின் பிடிஎஃப், அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன், ஆன்சர் கீ பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது லைஃப் லாங் உங்களுக்கு இருக்கும். நான் Telegram குரூப்பை எதையுமே வந்து உங்களுக்கு டெலீட் பண்ண மாட்டேன், டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அவங்கவுங்க ஃப்ரீ டயத்தில் என்னென்ன டாபிக்லாம் நீங்கள் ரிவைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த குரூப்பை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். லைஃப் லாங் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட் தான் உங்களுக்கு நான் கிளாஸ் கொடுக்குறேன். எனக்கு என் மேலே நம்பிக்கை உள்ளவங்க, ஸோ மேக்ஸ் சார் சூப்பராக எடுப்பாங்க, ஸோ மேக்ஸுக்கு ப்ராப்பரான கைடன்ஸு சார் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை உள்ளவங்க நீங்கள் ஜாயின் பண்ணலாம்.
நீங்கள் இதில் வேறு எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. ப்ராப்பராக உங்களுக்கு கைடன்ஸ் இருக்கும். பிடிஎஃப்பும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு லெசன் வைஸாக பிரித்து கொடுக்குறாலும் சரி, ஸ்டாண்டர்ட் வைஸாக நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருந்தாலும் சரி, அதையும் நான் பிடிஎஃப் நான் கொடுத்துருவேன். நீங்கள் வேறு ஒன்றும் இல்லை, புக் சோர்ஸ் உங்கள் கையில் இருந்தது அப்படின்னாவே ஒன்றும் பிரச்சனையே இல்லை. புக் சோர்ஸே இல்லாதவங்களுக்கு நான் பிடிஎஃப் நான் சென்ட் பண்ணுறேன், தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாம். என் மேலே நம்பிக்கை உள்ளவங்க நீங்கள் ஜாயின் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு லிமிட்டட் ஸ்டூடெண்ட் இருந்தால் கூட எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுள் தான். ஏன்னா அவங்கள நான் எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் பண்ணி நான் கிளாஸ்லாம் நான் கொடுத்து நிறையா அவங்களுக்கு நிறையா ஷார்ட்கட்டு நிறையா ட்ரிக்ஸ்லாம் அவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ என்னை நம்பி ஜாயின் பண்ணுறவங்க குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். என்னையிலேருந்து நான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து ஃபீஸு பே பண்ணுறதுக்கான அவங்களுக்கு ஜஸ்ட் GPay number கிளியராக நீங்கள் தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா போதும். ஸோ GPay number தெரிஞ்சுக்கோங்க. GPay மூலயமா நம்பர் மூலயமா பே பண்ணலாம், ஆர் ஸ்கேன் பண்ணி பே பண்ணலாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட நேம், உங்களோட டிஸ்ட்ரிக்ட், உங்களோட Telegram நம்பர், ஓகே, இதை நீங்கள் சென்ட் பண்ணலாம். இது ஆக்சுவலாக வந்து நீங்கள் டெட்டு பேட்ச்னா அந்த டெட்டு பேப்பர் 2 பேட்ச் அப்படின்னு மென்ஷன் பண்ணிடுங்க. ஆர் டெட்டு மேக்ஸ் பேட்ச் அப்படிங்கிற கூட நீங்கள் நோட் பண்ணிடலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் நான் எக்ஸ்ட்ரா நான் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, நான் சாய்ஸ் மேக்ஸ் ஸ்டாஃப் தான். ஸோ நம்மளோட சாய்ஸ் அகாடமியில் பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஃபுல் பேட்ச் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஓகே, ஸோ சார் வந்து ஃபுல் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருப்பார், அமௌண்ட்டு அது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஃபுல் பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக இந்த மேக்ஸ் பேட்சில் ஜாயின் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. உங்களுக்கு அதுலேயுமே நான் கிளாஸ் நான் கொடுக்குறேன் தான். அதில் ஜாயின் பண்ண ஃபுல் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்களும் தாராளமாக நீங்கள் நம்மளோட சாய்ஸ் அகாடமி பேட்சில் சார் அனௌன்ஸ் பண்ணியிருக்க tet பேட்ச்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அங்கே நான் கிளாஸ் நான் கொடுப்பேன் தான். அது நீங்கள் ஜாயின் பண்ண முடியாதவங்க, எனக்கு மேக்ஸ் மட்டும் ஒரு கைடன்ஸ் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் மேக்ஸ் மட்டும் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நீங்கள் அதை நான் நல்லா தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ அங்கேயும் நான் கிளாஸ் கொடுக்குறேன். நான் பெருமையாக தான் நான் சொல்லுவேன், நானும் சாய்ஸ் மேக்ஸ் ஸ்டாஃப் தான், நானும் சாய்ஸ் அகாடமியில் ஒரு ஸ்டாஃப் தான். ஸோ அதனால் நான் அங்கே நான் கிளாஸ் நான் கொடுக்குறேன். அதே இது உங்களுக்கு இங்கே பேட்சுக்கு கிளாஸ் வரும். அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம், அது நீங்கள் ஃபுல் பேட்ச் ஜாயின் பண்ணுறவங்க நம்மளோட மேக்ஸ் சாய்ஸ் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதில் எல்லாமே தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி, எல்லாமே major, maths, science or social science எல்லாமே உங்களுக்கு பக்காவாக கிளாஸு உங்களுக்கு போகும், டெஸ்ட்டு நடக்கும். எனக்கு மேக்ஸ் மட்டும்தான் தேவை அப்படிங்கிறவங்க நீங்கள் நம்மளோட பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டு தான், ஜஸ்ட்டு 500 மட்டும்தான். ஒர்க்கு எந்த அளவுக்கு இருக்கும், நான் எவ்வளவு ஒர்க்கு நான் உங்களுக்கு கிளாஸ் கொடுப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அட்மிஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1 வீக் தான். உங்களுக்கு கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 31/8 ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஸோ வரக்கூடிய சண்டே வந்து 31/8 இதிலே நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போ இருந்தே நான் வந்து உங்களுக்கு டெட்டுக்கான கிளாஸ் வீடியோஸ் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுவேன். யார் டெமோ கிளாஸ்ன்னு நினச்சி பார்க்குறீங்களோ தாராளமாக பார்த்துக்கலாம். ஸோ எப்படி கிளாஸ் போகும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக இருக்கிற இந்த 3 நாள் 4 நாளில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ சீக்கிரமாக ஸ்டெப் எடுத்து குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபாஸ்ட்டாக லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, ஸோ ஸ்டாண்டர்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, 6th standard நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக நல்லா தெளிவாக பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஸோ இது யார் யார் டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறாங்களோ, ஸோ அவங்க மேக்ஸுக்கு ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மூலயமா நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பேட்சை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஷெட்யூல் என்ன அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸும் பீஸ்ஃபுல்லாக போகும். அதுக்கடுத்தது நான் எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் நான் சயின்ஸ்க்கும் அடுத்தடுத்தது நான் கிளாஸ் நான் கொடுப்பேன். கண்டிப்பாக நம்மளோட சேனலில் எக்ஸ்ட்ரா இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா வீடியோஸ்லாம் அடுத்தடுத்தது நான் கொண்டு வருவேன். ஸோ இது அடுத்தடுத்தது நடக்கும். ஸோ சொல்கிறது போல் அந்த வீடியோஸே நான் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. கிளியராக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஸோ இந்த GPay நம்பருக்கு நீங்கள் GPay பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஓகேவா? ஸோ அடுத்தடுத்து மீட் பண்ணலாம், பேட்சில் மீட் பண்ணலாம். Thank you.